என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டம் கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்றத் தொகுதி, தெற்கு சட்டமன்றத் தொகுதி, வடக்கு சட்டமன்றத் தொகுதி PLA இரண்டு பாக முகவர்கள் PDA கூட்டம் 30 அக்டோபர் 2025 வியாழக்கிழமை மதியம் 1 மணி அளவில் வரதராஜபுரம் ஸ்ரீ சாய் விவாகா மஹாலில் மேற்கு மண்டல திமுக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு பி. செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திமுக தீர்மானக்குழு செயலாளர் நா. கார்த்திக் முன்னாள் MLA அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச் செல்வன், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.